வங்கக்கடலில் மையம் கொண்டுள்ள புயல் சென்னைக்கு கிழக்கே நானூற்று இருபது கிலோமீட்டர் மற்றும் புதுச்சேரிக்கு அருகே முன்னூற்று எண்பது கிலோமீட்டர் தூரத்தில் நகர்ந்து வருகிறது. அதி தீவிர புயலாக உருப்பெறும் இந்த புயலுக்கு நிவர் என்று வானிலை ஆராய்ச்சியாளர்கள் பெயரிட்டிருக்கிறார்கள். ஆம், நாம் இன்று பார்க்க இருப்பது புயலுக்கு யார் எப்படி பெயர் வைக்கிறார்கள் என்பது பற்றிதான். இந்த புயலுக்கு நிவர் என பெயரிட்டிருக்கும் நாடு ஈரான் ஆகும். இந்த ஆண்டு மேற்கு வங்கத்தையும் வங்க தேசத்தையும் கடுமையாக பாதித்த புயலுக்கு உம்பான் என பெயரிட்டது தாய்லாந்து ஆகும். இதேபோல கடந்த ஜூன் மாதம் மகாராஷ்டிராவில் கரையை கடந்து புயலுக்கு நிஷாக்ரா என பெயரிடப்பட்டது. அந்த புயலுக்கு பெயர் வைத்த நாடு பங்களாதேஷ் ஆகும். வர்தா, ஃபனி, வாயு, நிஷா, கஜா, தற்போது ஆம்பன் வரை பல மென்மையான மற்றும் கோரத்தாண்டவம் ஆடிய புயல்களை இந்தியா கண்டுள்ளது. புயல்கள் மற்றும் சூறாவளி உருவாதல் குறித்து பன்னிரண்டு நாடுகளுக்கு இந்திய வானிலை மையம் அறிவுறுத்தல்களை வழங்கி வருகிறது. புயல்கள் சூறாவளிகளுக்கு பெயர் வைக்க கடந்த இரண்டாயிரம் ஆண்டு வங்கதேசம், இந்தியா, மாலத்தீவுகள், மியான்மர், ஒமன், பாகிஸ்தான், இலங்கை, தாய்லாந்து ஆகிய நாடுகள் இணைந்து உலக வானிலை அமைப்பு மற்றும் ஆசிய பசிபிக் நாடுகளுக்கான ஐநா பொருளாதார மற்றும் சமூக ஆணையம் என்ற அமைப்பு தொடங்கப்பட்டது. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இரான், கத்தார், சவுதி அரேபியா, ஐக்கிய அமெரிக்க நாடுகள், ஏமன் ஆகிய நாடுகளில் உலக வானிலை அமைப்பு குழுவில் இணைந்தன. இந்த பதிமூணு நாடுகளால் பரிந்துரை செய்யப்பட்ட பதிமூன்று பெயர்களை கொண்ட நூற்றி அறுபத்தொம்போது புயல்களின் பெயர் பட்டியலை கடந்த ஏப்ரல் மாதம் இந்திய வானிலை மையம் அறிவித்தது. அண்மையில் இந்தியா பதிமூணு புயல்களுக்கான பெயரை வழங்கியுள்ளது. அவற்றில் கட்டி, தேஜ், முரசு, ஆக், வியாம், ஜோர், புரோபஹோர், நீர், பிரபஞ்சன், கானி, ஆம்புத், ஜலதி மற்றும் வேகா ஆகியவை ஆகும். நன்றி.